அவர் சொல்லுகிறார், தூசணமும், தூசணம்னா அருவருப்பான வார்த்தைகள், பிறரை கேவலப்படுத்துகிற வார்த்தைகள், பிறரை அவமதிக்கிற வார்த்தைகள். ஆனா அதே வார்த்தையை திரும்ப அவனிடத்துல சொன்னா அவனுக்கு கோபம் பிச்சுக்கிட்டு வரும். ஏன்னா அவன் யோக்கியம் பாரு, அவர்கள் யோக்கியர்கள். சகல அருவருப்புகளையும் பாவ இச்சைகளுக்கும் அடிமையாயிருக்கிற நாய்களின் கூட்டம், பிறரை ஏமாற்றி பிழைக்கிற கூட்டம், கிறிஸ்துவின் நாமத்தினாலே கொள்ளையடிக்கிற கூட்டம். அவர்களுடைய தப்புதங்களை சுட்டி காட்டினால் அவர்களுக்கு கோபம் புச்சுக்கிட்டு வந்துடும். ஏன்? தங்களுடைய மறைவான பாவங்களையும் ரகசியங்களையும் சபையாருக்குள்ளே வெளிப்படுத்துகிறானே, இவன் சபைக்குள்ளே வரக்கூடாது. ஏன்னா பரிசுத்தவான் வேஷம் போடுறவன். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இவர்கள் தங்களை தேவனுடைய மனுஷர்கள் என்று பிரபலப்படுத்திக் கொண்டிருக்கிறவர்கள், வேத வசனத்திற்கு மீறி நடக்கிற மகா பாவிகள், கர்த்தருடைய நாமத்தினாலே காணிக்கை கொள்ளை அடிக்கிற கூட்டம்.